Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தேங்காய் சேர்க்காத சுவையான thuvaiyal ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். டக்குன்னு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க இப்போ இந்த சுவையான Andhra style paruppu thuvaiyal செய்கிறது எப்படி நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். thuvaiyal செய்யறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், சீரகமும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாங்க. வெந்தயம் அதிகமான கசப்பு தன்மை வந்துடும். அதனால் 1/4 ஸ்பூன் இல்லை 1/4 ஸ்பூன் கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு வர மல்லி சேர்த்துருக்குறேங்க. இந்த வர மல்லி சேர்த்துட்டு நல்லா செவந்து வறுப்பட்ட மாணவர் அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நான் சேர்த்துருக்கிற வரமல்லிக்கு பார்த்தீங்கன்னா chutney ஒரு 4லேருந்து 5 பேர் அளவுக்கு சாப்பிட்லாம். நீங்கள் 2லேருந்து 3 பேர் அளவுக்கு செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு ஸ்பூன் சேர்த்துனீங்கன்னா போதும். நான் சேர்த்துருக்கிற 2 ஸ்பூன் வரமல்லிக்கு 4 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறாங்க. நீங்கள் ஒரு ஸ்பூன் வரமல்லி சேர்த்துனீங்கன்னா 2 ஸ்பூன் உளுந்து சேர்த்துனா போதும். இப்போ நான் 2 ஸ்பூன் வரமல்லி சேர்த்துருக்கனால 4 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இந்த உளுத்தம்பருப்பு நல்லா வறுப்பட்ட மணம் வரணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. வரமல்லியும் உளுந்து மட்டும் கரெக்டான ப்ரொபோர்ஷனில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா வரமல்லி கொஞ்சம் அதிகமாக போனாலுமே இந்த chutney யில் அந்த மல்லியோட டாமினேஷன் அதிகமாக இருந்தால் அந்த அளவுக்கு சுவையாக இருக்காது. அடுத்ததாக காரத்துக்காக ஒரு 3 வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு 10லேருந்து 15 கருவேப்பிலை. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வறுப்பட்ட வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த chutney க்கு பார்த்தீங்கன்னா காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லா சுவையாக இருக்கும். அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. உளுந்து நல்லா இந்த மாதிரி செவந்து வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு 3 பல்லு பூண்டு சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கிட்ட வதக்கி எடுத்துருக்கேங்க. பூண்டு நீங்கள் இப்படி சேர்த்து வதக்கியும் செய்யலாம். நம்ம சேர்த்துன செலவு சாமான் நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு அரைக்கும் போது கூட அந்த பூண்டை அப்படியே சேர்த்து அரைச்சும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குதோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். 2 வகையில் செஞ்சாலுமே நல்லா சுவையாக இருக்கும். பூண்டு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணி நல்லா சூடு இல்லாமல் ஆறுனதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்த செலவு சாமான் எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நான் காமிச்சிருக்க மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததான் இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு புளி ஊற வச்ச தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, நான் காமிச்சிருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இந்த துவையலுக்கு தாளிப்பு சேர்க்க அவசியம் இல்லைங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தாளிப்பு சேர்த்துக்கலாம். இது சுட சுட சாதத்தோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த chutney ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.